வெள்ளம் பசு வெள்ளமா மாறிவிட்டது. வெள்ளம் வர வர, வெள்ளம் வர வர வந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு தெரியல. வெள்ளமா அடிக்குது, பூந்து வெள்ளாசுது. ஏன்னு தெரியல. வெள்ளத்தில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன். எல்லாரும் வந்து என்னை காப்பாற்றுங்கோ, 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 காப்பாற்றுங்கோ. வெள்ளத்தில் நான் மூழ்கி விட்டேன். ஐயா, உங்கள் மணிகண்டன் எஃப்எம்மை கேளுங்கள். இப்போது லொட லொட என்று ஆரம்பித்து ஒரு மணி நேரமாக லொட லொட நான் பேசிக்கொண்டே இருப்பேன். காதுக்கு இனிமையாக இருக்கும், செவிக்கு இனிமையாக இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் வாங்க, வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. வந்துட்டாங்க, வந்துட்டாங்க. ஐயா வாங்க வாங்க. மீண்டும் வருவது முக்கியம் அல்ல மாமா, அடிக்கடி வர வேண்டும் அம்மா என்று முயற்சி கைவிடாதீங்க. போயிடுச்சு, 1000 மணி நேரம் போச்சு, லாஸ் ஆயிடுச்சு. என்ன பண்றேனே தெரியல. அப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன். பாப்போம் வரேன் நானா. ஆமா பூபதி ப்ரோ வாங்க, வணக்கம். ரொம்ப நாளாச்சு வரவே இல்லை. எங்க மாப்பிள்ளையும் வரல. ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு வருஷம் ஆயிடுச்சாட்டுக்கு. அவ்வளோதான் போச்சு, என் லைவ் போயிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஒன்றும் ஆரம்பிக்கல, வெறும் வீடியோ தான் ஓடிட்டு இருக்கு. ஷார்ட்ஸ் தான் ஓடுது. ஷார்ட்ஸில் ஒன்றும் ஏற மாட்டேங்குது. லைவ் வாட்ச் ஹவர்ஸ் முடிஞ்சு விட்டது. மழையில் எங்கே இருக்கீங்க? சென்னை. இன்னைக்கு தான் வந்தேன் சென்னைக்கு. சென்னையில் படுத்து கொண்டு இருக்கிறேன் கார்ல. வெளில வந்து அடிச்சுட்டு ஓட்டுவோம் காரு, அவ்வளோதான். அப்புறம் ஓடு. சென்னையில் இருக்கிறேன். நீங்கள் வரலாமா மாமா? நீங்க வந்தா தானே நாங்களும் வர முடியும். கண்டிப்பாக இனிமே வரலாம், பார்க்கலாம். இனிமே டெய்லி நைட்டில் 9 மணிக்கு லைவ், காலையில் 9 மணிக்கு லைவ். அது பிஸியாக இருக்கணும். நண்டு சேகர் மாதிரி நீங்க மண்டு மணி. நண்டு சேகர் யாருங்க அது? புதுசாக வந்திருக்கிறாரா உங்க யூடியூப் சேனலுக்கு? இருக்கலாம். நண்டு சேகர், நண்டு மணி. இது என்னது, என்னமோ காட்டுது? கிரீன் ஸ்கிரீனா? ஒன்றுமே காணும் இல்லை. என் செல்லில் ஒன்றுமே வர மாட்டேங்குது. என்னன்னு தெரில. திடீர்னு நின்று போச்சு. எல்லாமே போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. எப்போ வரும்னு தெரியல. லைவ் போட்டு கட்டிக்குங்க கீழே ஜாலியாக இருப்பீங்க. லைவ் போட்டு கட்டிக்கணுமா? கட்டில் கீழேவா? அதெல்லாம் இல்லை, கட்டில் கீழே நான் போகல, போட்டு விட்டுட்டேன். தேங்காய் திருடன் ப்ரோ, நண்டு சேகர் என்னை ஆனார் வேற ஒரு சேனலு போய் அவர் வீடியோவுக்கெல்லாம் வரவில்லை. ஐயோ போச்சு போங்க. என்ன பண்றது தெரியலையே, ஏன் பண்றது தெரியலையே, ஏன் வரல அவரு? வர வர வரது இல்லையே, வரது இல்லையேப்பா சரியாவே. அடாடாடாடாடா.
அவன் அப்புக்குட்டி என்ற யூடியூப் சேனலில் இருக்கான். அப்புக்குட்டி போடு போடு, அப்புக்குட்டி சேனலு, அப்புக்குட்டி உப்புக்குட்டி ஆயிடுச்சு. அப்படியா தேங்காய் திருடன் ப்ரோ, ஏன் பார்க்கிறீங்களே? இங்க பாருங்க, இங்க என் சேனல்ல வந்து இன்னொரு சேனலை எட்டி பார்க்கணும்னு என்னென்ன சேனல்னு பேசிக்கிறீங்க பார்த்தீங்களா? இது எந்த விதத்துல நியாயம்? வந்து வந்து பாருங்க. நம்ம உங்கள் ஆல் இண்டியா ரேடியோவில் மணி வாசித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் ஐயா. ஆமாம், போயிடுங்க, இங்கே வராதீங்க. அப்படியா தேங்காய் திருடன் ப்ரோ, பார்க்கிறேன். உடனே பார்த்து உளுந்து அடிச்சு ஓடி போடுவேன். ஆமாம் ஆமாம், நீங்கள் லைவ் போர் அடிக்கிறது, கொண்டு போகணும், வேற வழி. நல்லா நாங்கள் பேசிக்கிறோம். அப்படியா? நல்லா இல்லைன்னா நாங்கள் பேசிக்கிறோம், வேற வழி இல்லையா? ஏன் வாங்க, இனிமேலாம் வருவேன், லைவ் ரெகுலராக வருவேன். வந்து கமெண்ட் அடிங்க, பேசுகிறேன். என்னென்ன பேசணும்னு பேசுகிறேன். வந்திருக்க சென்னை யாரும் வரவில்லை. ஆமாம் ஆமாம், நீங்கள் லைவ்ல போர் அடிக்குது. அப்போ எங்கள் லைவ் வந்து உங்களுக்கு போர் அடிக்குதா? அடிக்கட்டும் அடிக்கட்டும், எங்கே வேணாலும் அடிக்கட்டும் இருக்கிறாரு. சரி மாமா, தம் போட்டு வரேன், அவ்வளோதான். சாப்பிடுவார், தம் போடுவார், சாப்பிடுவார், தம் போடுவார், இதே வேலையாக இருப்பார். மணி என்ன இந்த 8:45 ஆயிடுச்சு. இது பார்த்துட்டு தம் போடுவார், தம் போட்டுட்டு பாடுவார், பாட்டுட்டு தம் போடுவார், இதே வேலையாக தான் இருக்கார் அவர். அவர் எதுக்கும் லாக்கில்லாமல் இருக்கிறாரு போங்க. ஒரு அவர் நண்பர்கள்லாம் வந்தாங்க, வந்து வந்து பேசிட்டு போகிறாங்க. அது ஏன் வராங்க? வாங்க வந்து கமெண்ட் அடிங்க. 6 பேர் வந்துடுறீங்க, 6 பேர் 46 பேர் வந்தீங்க. 46 பேர் கமெண்ட் அடிக்கலாம்ல. ஒரு ஆள் வரல, 2 ஆள் வரல, வந்து பார்க்கலாம்ல. சரி மாமா, நான் தம் போட்டு வரேன். தம் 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 ஏக் தம் தம் ஏக் தம், அப்படிதானே? சரி, கிரீன் ஸ்கிரீன் ஐயா வாங்க, வணக்கம். ஒரு ஒரு லைக் போடுறாங்களா? லைக் போடுங்க ஐயா. வந்து லைக் நீங்க போடலாம் ஐயா. வந்துச்சு வந்துச்சு, ஆன் ஆயிடுச்சு ஆன் ஆயிடுச்சு. போடுங்க, லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டு லைக் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. எது வேணாலும் பண்ணலாம். மாமா பார்க்கும் எங்களை குறை சொல்லாமல் நீங்களே நேரலையில் ஒழுங்காக போடுங்கள், வருவார்கள். நான் உங்களுக்கு குறை சொல்லவே இல்லையே. நீங்க வரலாமா வரலாமா? யாரும் ஒரு லைக் போட்டு எடுத்துட்டாங்க பாருங்களா, யாருன்னே தெரியல. இது அப்படிலாம் நான் குறைலாம் சொல்ல மாட்டேன். வரலாம். நான் வர்றது இப்போ நான் லைவ் ரொம்ப நாள் நின்று போச்சுப்பா. மைனஸ் ஆயிடுச்சு எனக்கு. வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சி விட்டது. ஏன்னு தெரியல. இனிமேல் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். லைவ் போடுறேன் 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 ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் லைவ் போட ஆரம்பிச்சிடுவேன். கண்டினியூவாக போடுவேன். இது ரொம்ப ரொம்ப கண்டினியூவாக போட மாட்டேங்குது, ரெகுலராக போட மாட்டேங்குது. அது நமக்கு தெரியல. அது அப்புறம் அது தேங்காய் ப்ரோ நான் தான் என்று நினைக்கிறேன். அப்படியா? நீங்கள் தானே? பூபதி ஐயா எங்க இருக்கீங்க நீங்க? தங்க விலை உயருமா குறையுமா? உயரும் உயரும், உயர்ந்து கொண்டே இருக்கும் ஐயா. வாங்க பத்தா பத்தா வாங்க. Hi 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 hi. தங்கம் விலை உயருமா? உயர்ந்து கொண்டே இருக்கும். தங்கம் விலை வந்து 2 லட்சம் வரைக்கும் வரும். ஒரு கிராம், ஒரு பவுன், ஒரு பவுனோட ரேட்டு வந்து 2 லட்சம் வரைக்கும் வரும். அதாவது 20,000, 1000, 2,500 அப்புறம் 12,500 வந்தால் 1 லட்சம், 24,500 வந்தால் 2 லட்சம். கண்டிப்பாக பவுன் விலை ஏறிக்கொண்டே இருக்கிறோம். ஐயா வாங்க வணக்கம். மாட்டு ராஜா வாங்க வணக்கம். மாட்டு ராஜா நான் NP 328? வணக்கம் வணக்கம். எங்கேருந்து வரீங்க? நீங்க சொன்ன ஓகே ஓகே, ஏதோ பண்ணுங்க. கமெண்ட் கமெண்ட் அடிங்க அடிச்சு உள்ள வந்து கமெண்ட் அடிச்சா சரிதான். பேட் கமெண்ட் வந்தான்னா குட் கமெண்ட் வந்தான்னா ஏதோ பண்ணுங்க. நான் என்ன அது மாதிரி ஆக போறேன்? நீங்க பேட் கமெண்ட் அடிக்கிறதால அது ஒன்றும் கிடையாது. உள்ள வந்து கமெண்ட் அடிச்சுட்டே இருங்க. இந்தோனேசியா, இந்தோனேசியால வந்துறீங்களா? சும்மா ஐயா சும்மா. ஆமா ஆமா ஐயா பாரதி வாங்க, உள்ள வந்து கமெண்ட் அடிங்க. ஓ கண்ணாடி போடணும் முதல்ல. வரேன் வரேன் வரேன், வந்து அடிக்க கமெண்ட் அடிச்சுட்டே இருங்க. வேக வேகமா கமெண்ட் அடிங்க. தோ வருகிறேன் ஐயா, தோ வருகிறேன் ஐயா. அது அமெரிக்கா, ஆப்பிரிக்கா வர இருங்க. எனக்கு சரியா கிளியரா இல்ல. ஒரே செகண்ட் அப்படியே லைவ்ல இருங்க. அது தெரியல என்ன பண்றீங்கன்னு. ஹாய் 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 வாங்க. ராதா ராதா பார்த்தீங்களா? எனக்கு இப்பதான் தெரியுது, இப்பதான் தெரியுது. ராதா ராதா வாங்க வணக்கம். என்ன hi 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 hi. வணக்கம் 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 ஐயா வணக்கம். இப்ப தெளிவா ராதா ராதாங்கிறது தெளிவா தெரியுறாங்க. இப்ப ஆப்பிரிக்கா ஐயா வாங்க வணக்கம்.
சரி மாமா, சிறிது வேலை முடித்து விட்டு வருகிறேன். பாய். வாங்க வாங்க வாங்க. ஜப்பான், ஜப்பானா? ஜப்பான்ல இருக்கீங்க? அடடா, கொடுத்து வச்சவங்களாச்சு. ஜப்பான்ல இருந்தா, ஜப்பான்ல இருக்கவங்கள குள்ளமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியா? குள்ளமா இருக்கீங்க நீங்க? உயரமா இருக்கீங்களா? ஜப்பான்ல இருந்து வரீங்களா? ஜப்பான். ஐயா வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். உள்ள வந்து கமெண்ட் அடிங்க பாருங்க, அடிச்சு பாருங்க. உள்ள வந்து பாரு, அண்ணன் பவரு யாரு? ஐயா என்ன சார் மூடு ஆஃபா? மூடு ஆஃபா? புரியலை. Question and sticker a book of thing old make of you greatest movie. Aha, okay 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 okay, thank you thank you thank you. என்ன மூட் ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஓ, அதை போடணுமா? இது வாங்க வந்து உள்ள கமெண்ட் அடிங்க. கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அப்படி தானே வேணும்? என்ன மூட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்? கம்யூனிட்டி கைடு இல்லையே, கரெக்டாக தானே இருக்குது எல்லாமே, சரியாக தான் இருக்குது. நீ டாப் ஃபேன்ஸில் வந்து நீங்கள் யார் முதல்ல வின்னீங்க அவன் பார்ப்போம். புதுசு புதுசாலாம் வராங்க. மாட்டு ராஜா, மாட்டு ராஜா, மாட்டு ராஜா, மாட்டு ராஜாலாம் உள்ள வந்து கமாண்டு சூப்பராக அடிச்சு வச்சிருக்காரு. ராதா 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 ஐயா ஜப்பான். நானும் ஜப்பானில் தாங்க இருக்கேன். ஆமாம், நான் தமிழ்நாடு ஜப்பானில் இருக்கேன். தமிழ்நாட்டில் ஒரு ஜப்பான் இருக்கு, அங்கே இருக்கேன் நான். சிவனே துணை இரண்டாவது லைக் போட்டாச்சு. வாங்க ஐயா, வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு பார்த்து உங்களை. நலம்தானா? எல்லாரும் நல்லா இருக்காங்க வீட்டில். நலம்தானா? உள்ளமும் உடலும் நலந்தானா? அனைவரும் லைக் போடுங்க, பின் பண்ணிடலாம் ஐயாவை. அனைவரும் லைக் போடுங்க. சிவனே துணை வாங்க, வணக்கம். எங்க இருந்து வரீங்க ஐயா? வணக்கம் வணக்கம். நீ சிவனா இருந்தா என்ன அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியுங்களா? நல்ல பாட்டு இது. டியர் ஸ்வீட் சிஸ்டர் பிரதர்ஸ், தம்பி கிட்ட இருக்கும் டியர் ஸ்வீட் சிஸ்டரா பிரதர் தம்பி? Okay, okay, okay. நீங்கள் தமிழ்லையும் அதெல்லாம் அதான் தப்பு கிடையாது. நியூ குமரேசன், குமரேசன் நீங்கள் தானே? சரி, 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 சரி. ஓ, சேனல் நேம் மாற்றிட்டீங்களா ஐயா? ஏ வணக்கம், சேனல் நேம் மாற்றிட்டீங்களா என்ன? அடிச்சிட்டீங்க பார்த்தீங்களா தமிழில். வாங்க, வணக்கம் ராதாம்மா, வணக்கம், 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 வந்தனம், நமஸ்காரம். எல்லாரும் வீட்டில் நலமா? சாப்பிட்டீர்களா? மணி 9 ஆச்சு, சாப்பிட்டீங்களா இல்லையா சொல்லுங்க. எல்லாருக்கும் டொமேட்டோவில் வந்து சாப்பாடு அனுப்புகிறேன், நல்லா சாப்பிடுங்க. யார் யாருக்கு என்னென்ன வேண்டும்? சிக்கன் ரைஸ், மட்டன் ரைஸ், என்ன என்ன வேண்டும்? நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள்? நான் இப்போது காரில் படுத்திருக்கிறேன். ஆமாம், நான் காரில் படுத்து கொண்டிருக்கிறேன் இப்பொழுது. எங்கள் ஊரில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஐயா வாங்க ஜாக் டேனில், வணக்கம் ஐயா. Why are you lying down in the car? Yes, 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 yes. Radha Radha, இனிமே இரவு வணக்கம், வாழ்க வளமுடன். ராதா அம்மா உங்களுக்கு குமரேசன் ஐயா வாழ்க வளமுடன் போட்டிருக்கார். இனிய இரவு வணக்கம்னு. சரி, உங்கள் பெயர் என்ன? என்னோட பெயர் VIRUDHAI MANI. என்னுடைய பெயர் வந்து VIRUDHAI MANI. நான் விருதையை சேர்ந்தவன். VIRUDHAI MANI. I am name is VIRUDHAI MANI. உங்கள் பெயர் என்ன? ராதா ராதான்னு போட்டிருக்கீங்க, ராதாவா உங்க பெயர்? Getting from Malaysia here this time this to 1:20 PM. Yeah, in 9 o'clock PM. 9 o'clock. Yes Murthy வாங்கோ. வணக்கம் வணக்கம் எஸ் மூர்த்திக்கு வணக்கம். எங்கேருந்து வரீங்க நீங்க? வணக்கம் வணக்கம். உங்கள் லைவில் மணி எஃப்எம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்ட பாடல் கிடைக்கும். எந்த பாடல் வேண்டும் என்று கேளுங்கள், தாராளமாக உங்கள் பாட்டு ஓடிக்கொண்டிருக்கும். நீங்க விரும்பிய பாடலை காதில் கேட்டுக்கொண்டு மகிழ்விக்கலாம். ஆமா, தாங்கள் சொல்லும் பாடல் ஒலிக்கும். சொன்னீங்கன்னா பாடுவேன். ஜாலியா ஒரு பாட்டு பேசுங்க. லைவ்ல வந்து யாரும் பேச மாட்டாங்க. Any song please, any songs please. Okay okay.
என்ன சாங்ஸ் சொல்லுங்க. எனி சாங்ஸ் அப்படியா? எனி சாங்ஸ் சொல்லலாம். பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா? வால்நிலவ கேட்டு மழைதானே இங்கதானே பேஞ்சு கொண்டு கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. ஐயா சிவனே ஐயா சாப்பிட்டேன் நானே. ஐயா வணக்கம். சாப்பிட்டேன் ஐயா, சாப்பிட்டேன் ஐயா. VIRUDHAI MANI ஐயா நீங்க சாப்பிட்டீங்களா? ஐயா குமரேசன் ஐயா நீங்க சாப்பிட்டீங்களா? நலந்தானா? சுஜீரா கஜிரா கஜிரா வாங்க வணக்கம் கஜிரா. பார் சேதுவா? என்ன ஊர்ஜி? நாங்க வந்து விருதை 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 ஐயா, விருத்தாசலம் விருத்தாசலம். தாத்தா யூடியூப் படத்துல பாட்டு பாடுங்க தாத்தா. யூடியூப் படத்துலயா? அது யூடியூப் படம் என்னப்பா அது? டியூட்டா? அது என்ன? நான் பார்க்கல பண்ண படம், அந்த படம் டியூட் பார்க்கலையே. கஜப்புள்ள டாபா அது என்னமோ போ. சேலம் வாங்க ஐயா, சேலம் ஐயா வாங்க வணக்கம். 95 91. ஓ நமச்சிவாய் ஐயா, உங்க பேர் சொல்லுங்கய்யா. அப்புறம் மலேசியா. ஓகே, பாபா ஸ்டேல் டு மலேசியா வாங்க வணக்கம். டூட் அப்படி அது இல்லையா? நான் அந்த படம் இன்னும் பார்க்கலைங்கய்யா. நான் பார்த்தா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பாடுறேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு பாட்டை சொல்லுங்க, நான் பாடுறேன் நான். எத்தனை சாமி உள்ளதையா, அது எந்தெந்த சாமி வல்லதையா? 10 ரூபா ருபீஸ் சாங் ப்ளீஸ். கோட்டருக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபா, 10 ரூபா 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபா. பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபா. அடடா, பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபா, டா டா டா. பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபா. கிடையாது. நான் ஒன்று பாடல் பாட போறேன், பாடலுக்கு 10 ரூபா. பஞ்சர் கடை சிவா தாத்தா வணக்கம். வணக்கம் ஐயா, வாங்க பேராண்டி, உள்ள வந்து கமெண்ட் அடிங்க, உங்க பேர் சொல்லுங்க. பஞ்சர் கடை சிவா, என்ன பஞ்சர் விட்டுறீங்களா? என்ன பஞ்சர் விட்டுறீங்க? எனக்கு வேற ஏற்கனவே பஞ்சர் ஆயிடுச்சு, எனக்கு ஒட்டி தரீங்களா? பெருசா ஆயிடுச்சு பஞ்சர். நண்பர்களே லைக் போடுங்கள் ஐயா. ஐயா லைக் போடுங்க ஐயா. எல்லாரும் பேசிக்கிட்டே ஒரு லைக்கை போடுங்க ஐயா. வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். உள்ள வந்து கமெண்ட் அடிச்சு அப்படியே லைக் பண்ணி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு கமெண்ட் அடிங்க ஐயா. உள்ள வந்து மலேசியா வாங்க. கஜிரா பிரதீப் ரங்கநாதன் தெரியாதா ஐயா? வாங்க வணக்கம். அடடா, ஆஹா, பேர் சேனலை மாத்திட்டீங்களா?
ஹாய் அண்ணா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நீங்க? நம்ம இட்லியும் தோசையும் ஐயா சாப்பிட்டேன் நான். நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. மார் வாங்க, வணக்கம். ஜெயித்து போட்ட லாயா ஐயாவா? ஜட்டி போட்டீங்களா ஐயா? ஜட்டி போட்டீங்களா ஐயாவா? ஐயோ ஐயா, என்னமோ சொல்றீங்க ஐயா. நான் ஸ்ரீலங்கா ஐயா. வாங்க பஞ்சர் கடையா, வணக்கம். பிரதீப் ரங்கநாதன் படம் தாத்தா. ஓ அப்படிங்களா? Right right. You are from அண்ணா? ஐயா நான் விருதாச்சலம். விருத்தாச்சலம். பிரவீனா பார்ணாவா? பர்ணாவா அப்பா வாங்க, வணக்கம்மா, வாங்கம்மா. உங்களுக்கு கமெண்ட் போடு, கமெண்ட் போடுங்க, உங்க பேர் போடுங்கப்பா. அப்பான்னு கூப்பிடுறீங்க. சொல்லுப்பா ஐயா, சொல்லுங்க ஐயா, என்ன ஐயா சொல்லுங்க, என்ன வேணும் சொல்லுங்க ஐயா, என்ன வேணும் கேளுங்க ஐயா. வாங்க பாத்தி சொல்லுங்க, ஜட்டி போட்டிருக்கீங்களா? இல்லையே, என்ன ஜட்டி இல்லை அடையாங்க நீங்க? ஏன் இல்லையே, ஜட்டி இல்லை, போடலை. எனக்கு வாங்கி கொடுங்களேன் ஐயா நீங்க. தாத்தா சரக்கு போட்டியா? சரக்கு போட்டியா? நான் சரக்கு போட்டால் மேலே போடுவேன், சொர்க்கலோகம் போய் விடுவேன் நான். நான் கண்ணாடி போட்டிருக்கேன், அந்த சின்ன எழுத்து தெரியாதுங்கிறதால போட்டிருக்கேன். அதனால சரக்கு போட்டுன்னு நினச்சிட்டீங்களா? காரில் படுத்திருந்தா சரக்கு போட்டுருக்கேன்னு அர்த்தமா? நோ நோ, அப்படி சொல்லக்கூடாது, தப்பு. ஒரு சில பழக்கம் உண்டு, ஒரு சில பழக்கம் இருக்காது, கோச்சிப்பாங்க. அது மாதிரி எல்லாரும் தப்பாக நினைக்கக்கூடாதுல்ல. Okay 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 okay. Comment போடுங்க, கமெண்ட் போடுங்க, அப்படியே லைக் கொடுங்க, அப்படியே பேசிக்கிட்டே ஒரு லைக் போடுங்க. செல்லங்களா, கண்ணுகளா, என் பேராண்டிகளா, கார்ல ஏசி இருக்கா? ஆஹா, ஏசி இல்லை, ஓசி தான் இருக்கு. வாங்க யுவராஜ், நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நல்லா இருக்கீங்களா bro? Bro please don't drink ட்ரிங்கா? ஐயா ஐயா, நான் சாப்பிட்டேன்னு செத்து போடுவேன். எனக்கு அது மாதிரி ப்ராப்ளம் இருக்குயா ஐயா. இல்லைங்க, நீ தப்பா நினச்சிக்காதீங்க. No no, I know. Kerala வாங்க, தெரியும் உங்களை, தெரியும், இப்போ தெரியும் யுவராஜ். வாங்க 999 வாங்க. லவ் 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 அண்டு வா. ஹாய் ஹாய் ஐயா, நான் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்? உங்கள் லைவ் இன்னைக்கு தான் பார்க்கிறேன். லைவ் போட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you thank you thank you thank you. நன்றி நன்றி நன்றி, மிக்க மிக்க நன்றி, மிக மிக நன்றி ஐயா. எங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க ஐயா, நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படலைங்க, டிரைவருங்க நாங்கள்லாம். எங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, நாங்களாம் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும்.
வாங்க 999 லவ் வாங்க. நன்றி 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 ஐயா. ஐயா வாங்க. நீ கணேஷ வா. யோ மாப்பிள்ள எப்படி இருக்க? மாப்பிள்ள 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 மண்ணாங்கட்டி தோப்புல மழை பெய்த மாப்பிள்ள ஊர்ல. மாப்பிள்ள நலந்தானா? உள்ளமும் உடலும் நலந்தானா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் ஃபுல்லா. நீ வேற எதோ நினச்சிக்காத. சாப்பிட்டேன், டிஃபன் சாப்பிட்டேன். 4 தோசை, 4 தோசை, 2 ஆம்லெட்டு, ஒரு ஆப்பாயில். ஐயா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்? உங்கள் நேம் என்ன? ஐயா என் ஊர் விருதாசலம். நான் கடலூர் டிஸ்ட்ரிக்கு. என் பேர் மணிகண்டன் ஐயா. ஆமாம், செம மழை. இல்லை மாப்பிள்ள, மழை பெய்யலன்றாங்க வீட்டில். நீ பெய்யுதுன்ற. வீட்டில் சொன்னாங்களே இப்போ மழை இல்லைன்னாங்க. நீ என்ன சரக்குல இருக்கியோ? இப்போ எங்கே இருக்குது? சென்னையில் இந்த மழை பெய்யுது தெரியுதா? தெரியுதா இல்லையா உனக்கு? மழை பெய்யுது பார்த்தீங்களா? அதை பாரு, பின்னாடி பாரு. காருக்குள்ளே படுத்துருக்கேன் நான். மாப்பிள்ள வணக்கம் ஐயா. 9 பேர் இருக்கீங்க. 9 பேர் லைக் போடுங்கய்யா. கொஞ்சம் கமெண்ட் அடிங்கய்யா. லைக் போடுங்க, லைக் கொடுங்க. முதல்ல வந்தோடனே டோக்கன் போடுறதுன்னா லைக் போட்டு உள்ளே வாங்க. புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் அந்த கமெண்ட் பட்டனில் கமெண்ட் அடிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரேன் ஐயா. வாங்க பிரியன் டிவி, எப்படி இருக்கு? செம மழை. என்ன செம? நம்ம ஊர்ல மழை பெய்யுதுங்களா? நீங்க சென்னையில் ஐயா? பிரியன் பிரியன் டிவி பெரிய வாங்க, பெரிய டிவி, பெரியான் டிவி வாங்க ஐயா வணக்கம். என் நேம் அகிலன் ஐயா. உங்கள் அப்பன் அப்பான்னு அழைக்கட்டுமா? தாராளமா அழைக்கலாம் தம்பி. அகிலன் சொல்லுங்க அகிலன். தாராளமாக கூப்பிடுங்க. இதுக்குன்னு இருக்கு, தாராளமாக கூப்பிடுங்க. என்ன இப்போ நான் நீங்கள் கூப்பிட்றதெல்லாம் நான் என்ன கெட்டு போட போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மனிதன் வாழ்வது சாவதும் கொஞ்ச நேரங்கள் தான். இடைப்பட்ட உள்ளதில் வாழ்வதே வாழ்க்கை இன்பம் மயம். ஆமாம், லைக் போட்டுட்டேன் மாப்பிள்ள. நான் சரக்கு போட்டுட்டேன். சிக்கன் பகோடா சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போதான் வீட்டுக்கு வந்தேன். யோ சரக்கு போகிறது நிறுத்தியா? குடலுக்கு இது வீணா முடியா.